நம்ம திருநெல்வேலியில் கொக்கரகுளத்தில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுலேருந்து அரை கிலோமீட்டர்லாம் நமக்கு வந்து ஒரு சென்டில் ஒரு பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. திசை வந்து தெற்க பார்த்து இருக்குது. ஆத்தண்ணிலாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. பழைய வீடு தான், நல்ல கண்டிஷனில் இருக்குது. வாங்க பார்ப்போம். இதுதான் வீடு பாருங்கள். இரும்பு கேட் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கதவு இருக்குது. இது வந்து ஒரு போர்ட்டிக்கோ, போர்ட்டிக்கு அப்புறம் ஒரு ஹால், ஹாலுக்கு அப்புறம் ஒரு கிச்சன் வரும். இது ஹாலுங்க. இது ஒரு போர்ட்டிக்கோ. இங்கே நீங்கள் பைக்கெல்லாம் விட்டுக்கலாம். உள்ளே கொண்டு வந்து பைக்கெல்லாம் நீங்கள் விட்டுக்கலாம். இது வந்து ஹாலுங்க. கட்டக்குத்து வீடு, ஜில்லுன்னு இருக்கும். பழைய ஆற்று மண்ணில் கட்டின வீடு, பார்த்துக்கோங்க. ஒரு சென்டில் திருநெல்வேலி ஜங்ஷன் வாழ்கிற மக்கள், ஜங்ஷன் கொக்கரகுளம் வாழ்கிற மக்களுக்கு அங்கே பக்கத்தில் யாராவது வீடு பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு சென்டில் வீடு 28 லட்ச ரூபா, பார்த்துக்கோங்க. இது தெற்க பார்த்த வீடு. இது கிச்சன். நம்ம கொக்கரகுளம் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் தான் அந்த வீடு இருக்குது. குடிநீர் வசதியெலாம் இருக்குதுங்க. சிட்டிக்கு உடனே போயிடலாம். சிட்டிக்கெல்லாம் உடனே போயிடலாம். சிட்டி பக்கத்தில் யாராவது வீடு பார்த்துட்டீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கிச்சன், கிச்சனுக்கு அப்புறம் ஒரு பாத்ரூம், பாத்ரூம்க்கு அப்புறம் ஒரு சாதா டாய்லெட் இருக்கும். இது ஒரு பாத்ரூம், குளிக்கிற ரூம் தனியாகவும் லெட்டின் வந்து தனியாகவும் வச்சுருக்காங்க. இது குளிக்கிற ரூம்பு, பாத்ரூம், பாத்ரூம்க்கு அப்புறம் ஒரு சாதா டாய்லெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாதா டாய்லெட், சாதா டாய்லெட், இது சாதா டாய்லெட். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலியில் கலெக்டர் ஆஃபீஸ் தான். கலெக்டர் ஆஃபீஸ் இதுலேருந்து அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank.